வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான டாபிக், அதாவது புற்றுநோய் சிகிச்சையில் வந்து ஒரு புதிய ட்ரீட்மெண்ட் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ இதோட பேர் வந்து ஆன்கோதெர்மியா. ஸோ ஆன்கோதெர்மியானால இப்போ பொதுவாக நம்ம புற்றுநோயின்னு சொன்னாலே நம்மளுக்கு மனசுக்குள்ளே வர்றது வந்து பார்த்தீங்கன்னா கீமோதெரப்பி வரலாம், இல்லை வந்து கதிர்வீச்சு ரேடியேஷன் வரலாம், இல்லை வந்து நம்மளுக்கு சர்ஜரி அறுவை சிகிச்சை மூலமாக நம்ம வந்து கேன்சரை வந்து குணப்படுத்துகிறோம். ஆனால் இந்த அறுவை சிகிச்சை இல்லைன்னா நம்மளுக்கு வந்து கதிர்வீச்சு நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் இல்லைன்னா நம்ம வந்து கீமோதெரப்பி பண்ணும்போது நம்மளுக்கு அதிகப்படியான சைடு எஃபெக்ட்ஸ், நம்மளுக்கு வந்து பக்க விளைவுகளை நம்ம எதிர்கொள்கிறோம். அப்போ வந்து கீமோதெரப்பி டோட்டலாகவே வந்து நம்மளுக்கு உகந்ததா இல்லையாங்கிறத பற்றி ஒரு டிபேட் இருந்தாலுமே கீமோதெரப்பி சில நேரங்களில் நம்மளுக்கு தேவையாக இருக்கலாம். ஆனால் அந்த கீமோதெரப்பி நம்மளோட கம்மியான டோஸில் வந்து நம்மளுக்கு கீமோதெரப்பி எடுக்க முடியுமா? இப்போ குறைந்த டோஸ்லேயே வந்து நம்மளுக்கு கீமோதெரப்பியோட இம்பாக்டை நம்ம வந்து மேம்படுத்த முடியுமா? இல்லை வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் கேன்சர் வந்தாலும் ஒரு எத்தனை சைக்கிள் கீமோதெரப்பி எடுக்கிறது, இப்போ ஒரு 3 சைக்கிள் கீமோதெரப்பி எடுக்கும்போதே ரொம்ப டயர்ட் ஆகுறோம். இதுக்கெல்லாமே விடையாக தான் நம்மளுக்கு வந்து பேசிக்கலி வந்து ஆன்கோதெர்மியாங்கிற இந்த ஒரு பர்டிகுலர் தெரப்பி வந்து இந்தியாவில் நாங்கள் வந்து மிராக்கிள் இந்த மருத்துவ மையத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இது ஆன்கோதெர்மியானா என்ன? இப்போ ஏன்னா எல்லாருமே ஒரு விதமான தெரப்பியோட வரோம். கேன்சர்னாலே ஒரு மிகப்பெரிய பணம் காய்க்கும் மரமாக தான் இருக்குது. நம்ம வந்து அதிகமான காசு வந்து விரயம் பண்ணுற ஒரு நோயாகவும் கேன்சர் இருக்குது. அப்போது இந்த ஆன்கோதெர்மியா நம்மளுக்கு எப்படி வந்து அதை உதவுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங் இது ஒரு பக்க விளைவற்ற சிகிச்சை. அதாவது உங்க உடம்புல வந்து நீ வந்து ஒரு நார்மலாக ஒரு பெட்ல படுக்கிற மாதிரி படுத்திருப்பீங்க. அந்த பெட்ல படுத்திருக்கும் போது ஒரு எலக்ட்ரோடு நம்மளுடைய அந்த பர்டிகுலர் எந்த பகுதியில் கேன்சர் இருக்குதோ அந்த பர்டிகுலர் பகுதியில் நம்ம வந்து பிளேஸ் பண்ணுவோம். அந்த எலக்ட்ரோட்ல இருந்து வந்து நம்மளுக்கு வந்து நான் அயனைசிங் ரேடியேஷன், நம்மளோட கதிர் இயக்கம் இல்லாத ஒரு ரேடியேஷன் வந்து இந்த பர்டிகுலர் கேன்சர் செல்ஸுக்கு போகும். இது வந்து உங்களோட நார்மல் செல்ஸை தாக்காது. இப்போ பொதுவாக நம்ம கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் செல்ஸையும் சேர்த்து அழிக்கும். அதனால தான் நம்ம உடம்பு வந்து ஸ்கின் கருத்து போகிறது, இல்லை வந்து ஹேர் ஃபால் ஆகுறது, இந்த மாதிரியான பக்க விளைவுகளை பொதுவாக நம்ம பார்க்குறோம். இந்த ஹைப்பர் தெர்மியா இல்லைன்னா ஆன்கோதெர்மியாங்கிற ட்ரீட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நார்மல் செல்ஸ் அது வந்து எந்த விதமும் தாக்காது. நீங்கள் படுத்துட்டு இருக்கும் போதே உங்களுடைய எந்த செல்களில் வந்து கேன்சர் செல்ஸ் இருக்குதோ அந்த செல்களுக்கு வந்து அதிகமான வெப்பத்தை, கிட்டத்தட்ட ஒரு 350 கிலோ ஜூல்ஸ் வெப்பம் வந்து அந்த பர்டிகுலர் செல்ஸ்க்கு வந்து செலுத்தப்படுகிறது. அப்போ வந்து என்ன ஆகும்னா நார்மலாக கேன்சர் செல்ஸ்னால வெப்பமான சூழ்நிலையில சர்வைவ் ஆக முடியாது. ஆனால் இது ஒரு ஸ்டாண்ட் அலோன் தெரப்பி கிடையாது. தனியாக மட்டும் ஆன்கோதெர்மியா யூஸ் பண்ணி நம்ம ட்ரீட் பண்ண முடியாது. இதோடைய சேர்ந்து மற்ற ஒருங்கிணைந்த மருத்துவ முறைகளும், அதாவது இப்போ கீமோதெரப்பியா இருக்கட்டும், இல்லை வந்து நம்மளுக்கு வந்து ஹை டோஸ் வைட்டமின் சியா இருக்கட்டும், இந்த மாதிரியான மருத்துவ முறைகளை நம்ம வந்து ஒருங்கிணைந்து நம்ம பண்ணும்போது இந்த கேன்சர் செல்ஸ் அது வந்து தானாகவே செத்து மடியுது. இந்த செத்து மடிகிற இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன் நம்ம என்ஹான்ஸ் பண்றதுக்கு, அதாவது கம்மியான டோஸ்ல நம்மளுக்கு கீமோதெரப்பி போதும், கம்மியான அளவு ட்ரீட்மெண்ட்ஸ் நம்மளுக்கு எடுத்துக்கிட்டா போதும், நம்மளுக்கு வந்து ஒரு வேகமாக நம்மளுடைய கேன்சர் செல்களை அழிக்கிறதுக்கு உதவும். இப்போ நம்மளுடைய இந்த மருத்துவ மையத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இப்போ 2020ல இருந்து ஆன்கோதெர்மியாங்கிற இந்த சிகிச்சையை நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். கிட்டத்தட்ட 2000 பேஷண்ட்ஸுக்கு மேலே நம்ம வந்து இந்த ஆன்கோதெர்மியா சிகிச்சை நம்பர் ஆஃப் தெரப்பீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5000 தெரப்பீஸ் மேலே இது வரைக்கும் இங்கே ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு வந்து 60லேருந்து 70% பேஷண்ட்ஸுக்கு வந்து இது உதவியாக இருக்குது. ஏற்கனவே லைக் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு ரொம்ப வயசானவங்களா இருப்பாங்க. இப்போ 70 வயசு 50 வயசு அந்த மாதிரி கேன்சர்னால டயக்னோஸ் ஆகுறாங்க. அந்த டைம்ல வந்து உங்கள் மைண்டில் ஃபர்ஸ்ட் வர நம்ம இனிமே வந்து இவங்களை கஷ்டப்படுத்தணுமா, இல்லை வந்து நம்மளுக்கு கீமோதெரப்பி போட்டால் ரொம்ப இம்பேக்ட் ஆயிருமே, இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு வந்து இது மிகவும் சிறந்த ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். இதுவே வந்து இந்த உங்களுக்கு ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 கேன்சர்ஸில் நீங்கள் வரும்போது கூட நம்மளுக்கு வந்து மிக ஈஸியாக நம்மளுக்கு வந்து இந்த பர்டிகுலர் தெரப்பி யூஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டை வந்து கொடுக்க முடியும். ஆன்கோதெர்மியா தனியாக வந்து செயல்படாது. ஆன்கோதெர்மியாவோட சேர்த்து நம்ம மற்ற சிகிச்சைகள், இப்போ ஒருங்கிணைந்த மருத்துவ முறையில் வந்து அலோபதி, ஹோமியோபதி, நேச்சுரோபதி, சித்தா இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம ஒருங்கிணைந்து பண்ணும்போது ஆன்கோதெர்மி ஒரு எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் இந்த ஆன்கோதெர்மி அவைலபிளாக இருக்குது. ஆனால் வெளிநாடுகளில் இப்போ பார்த்தீங்கன்னா ஹங்கேரி, ஜெர்மனி இந்த மாதிரியான ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸில் வந்து ஏறக்குறைய 600 மெஷின்ஸ் வந்து அக்ராஸ் the world வந்து இந்த பர்டிகுலர் தெரப்பிஸை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேயும் வந்து மிருகங்களில் வந்து டாடா மெமோரியல் சென்டர் மாதிரியான சென்டர்ஸில் வந்து கேன்சர் சென்டர்ஸில் இது யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து இப்போ லிவர் கேன்சர், மார்பக புற்றுநோய், இல்லைன்னா வந்து உங்களுடைய லங்ஸ் புற்றுநோய், போன் டியூமர்ஸ், இந்த மாதிரியான சாலிட் டியூமர்ஸில் வந்து இந்த ஆன்கோதெர்மியா ரொம்ப அற்புதமாக வேலை பார்க்குது. ஒரு ட்ரீட்மெண்ட்டோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வரும். ஒரு பேஷண்ட்டுக்கு நார்மலி வந்து பார்த்தீங்கன்னா 12லேருந்து 36 செஷன்ஸ் வரைக்கும் அவங்களுடைய கண்டிஷன்ஸுக்கு ஏற்ப வந்து தேவைப்படலாம். அப்போ இந்த ட்ரீட்மெண்ட்ஸோட மற்ற ட்ரீட்மெண்ட்களை ஒருங்கிணைக்கிறதுனால நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸோட தெரப்பிஸ் இனிஷியலி வந்து ஒரு 24 டேஸில் வந்து 12 சிட்டிங்ஸ் பண்ணுவோம். அப்புறம் லேட்டராக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கண்டிஷன் ஸ்கேன்ஸ் பார்த்து அவங்களுடைய கண்டிஷன்ஸ் எப்படி இம்ப்ரூவ் ஆகுறதுங்கிறத பொறுத்து நம்மளுக்கு வந்து நம்பர் ஆஃப் செஷன்ஸை வந்து டிசைட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எல்லா விதமான கேன்சர் தெரப்பியையும் ஒரு ஃபோக்கஸ் பாயிண்டாக வச்சு அதை மேலும் என்ஹான்ஸ் பண்ணி அதோட எஃபெக்டை வந்து ரொம்ப இம்பேக்ட் பண்ணுறதுக்கூடிய ஒரு மேம்படுத்துகிற மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் தான் ஆன்கோதெர்மியா. நன்றி, வணக்கம்.